அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை, குறள் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அருள் என்னும் அன்பீன் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. அருள் என்ற அன்பு பெற்ற குழந்தை பணம் என்கின்ற செல்வ மிகுந்த செவிலித்தாயால் வளர்க்கப்படும். Kindness, which is the child of the love, will be nurtured by the foster mother called as money. அருள் பொருள் ஒரு எதுகை முனைக்காக இந்த சொல்லை ஐயன் சொல்லியிருக்காரா அப்படின்னா இல்லைங்க, பொருள் மிகுந்து சொல்லியிருக்கார். என்னுடைய நண்பர் திரு அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் சில குறளுக்கு முன்னால் நான் எழுதின அந்த அருளோடும் அன்போடும் அந்த குறளுக்கு நான் சொன்ன அந்த உரையை கேட்டுட்டு ஒரு பதில் போட்டிருந்தாங்க. அதில் அன்புங்கிறது நெருங்கியவர்கிட்ட வர்றது, உறவு நட்பு இவங்ககிட்ட வர்றது, அருள்ங்கிறது தெரியாதவங்ககிட்டும் வர்றது அப்படின்னு போட்டிருந்தாங்க. என் மதிப்பிற்குரிய ஐயா, நான் அப்பா என்று போற்றும் நடிகர் சிவகுமார் ஐயா அவர்கள் இன்று காலையில் அழைச்சிருந்தாங்க எனக்கு. அவங்க சொன்னது இந்த பொருளை தான் சொன்னாங்க. மேலும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போன குறளுக்கெல்லாம் வேலை மெனக்கெட்டு ஒவ்வொரு குறளுக்கும் இப்படி எடுத்து எடுத்து புதுசு புதுசாக நீங்கள் பொருள் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்கள் பணி வாழ்க. இதை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியல, இருந்த போதிலும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கீங்க. வள்ளுவரே இருந்தாலும் என்று உங்களை வாழ்த்து இருப்பார். அந்த வள்ளுவரின் இடத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்துகிறேன்னு ஒரு வாழ்த்து சொன்னாங்க. உள்ளபடியே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுதாங்க அன்பு. அந்த அன்பு வந்து பெறக்கூடிய ஒரு குழந்தை தான் அருள், கருணை. அன்பு எல்லார்த்திட்டும் இருக்கணும். உயிர் உள்ளது உயிரற்றது எல்லாத்துக்கூடவும் அன்பு இருக்கணும். ஆனால் அருள்ங்கிறது உயிர் உள்ளதுகிட்ட மட்டும்தான் வர முடியும். இப்போ ஒரு மேசை இங்கே இருக்குது, அதை அன்போடு நகர்த்தி மெதுவாக வைக்கலாம். அதே ஒரு உயிருள்ள ஒரு நாய்க்குட்டி இங்கே இருக்குது, அதை அருளோடு எடுத்து கொஞ்சலாம், அருளோடு எடுத்து அதுக்கு ஏதாவது பிஸ்கட் போடலாம். இது எப்படி வேணால் பொருள் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அன்புங்கிறது ஐயன் முதல்ல சொல்லியிருக்காரு, அருள்ங்கிறது அதனுடைய குழந்தைன்னு சொல்லியிருக்காரு. இந்த அன்பு வந்து எல்லாத்துக்கிட்டையும் நல்லவற்றை பேச வைக்கும். அதாவது தீச்சொல் பேசாமல் நல் நற்சொற்கள் பேச வைக்கிறது தான் அன்பு.
அது புன்னகை மூலமாக பேசலாம், உடல் மொழி மூலமாக பேசலாம், வாய்மொழி மூலமாக பேசலாம். எப்படி பேசினாலும் அன்புடன் பேச வேண்டும், அனைவரிடம் பேச வேண்டும். அந்த அன்பு இருக்கிறவர்கள் எல்லாருமே ஏதாவது உதவி, பொருள் உதவி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த பொருள் உதவி செய்யணும்னா அங்கே அருள் இருக்கணும், கருணை இருக்கணும். தங்கிட்டு இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் எடுத்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அருள்ங்கிற கருணை அவங்ககிட்ட இருக்கணும். அப்படி அந்த அருள் நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து நிறைய பேர்த்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினால் அதற்கு பொருள் வேணுங்க, பணம் வேணுங்க. அந்த பணம் இருந்தால் தான் நம்ம நிறைய பேர்த்துக்கு உதவி செய்ய முடியும். இப்போது வாரன் பஃபே நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறாரு, ஷிவ் நாடார் நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறார், ரட்டன் டாட்டா நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறார். அவங்களவுக்கு நம்ம செய்ய முடியுமா? முடியறதில்ல. மனம் இருக்குது, ஆனால் பணம் இல்லை. அப்போ அவங்ககிட்ட பொருள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க நிறைய உதவி செய்ய முடியுது, அருள் நிறைய பேர்த்துக்கு அளிக்க முடியுது அப்படிங்கிறது தான் இதில் உட்கருத்து. அந்த பொருள்ங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா செவிலித்தாய், செல்வச் செவிலி அப்படின்னு ஐயன் சொல்றார். செவிலித்தாயாக இருந்தால் மட்டும் பத்தாது, பணக்கார செவிலித்தாயாக இருக்கணும்னு ஐயன் சொல்றார். இந்த செவிலித்தாய் பல பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் பெற்ற தாய் ஒருத்தர் இருப்பாங்க, வளர்ப்பு தாய் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த வளர்ப்பு தாய்க்கு பேர் தான் செவிலித்தாய்னு பேர். ஒரு பெண் பெற்ற தாயிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் வளர்ப்பு தாயிடம், செவிலித்தாயிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள முடியும். பல நேரங்களில் செவிலித்தாய் தான் வந்து ஒரு தலைவிக்கும் தலைவனுக்கும் தூதுவராக போயிருக்காங்க, தலைவிக்கும் பெற்ற அம்மாவுக்குமே தூதுவராக போயிருக்காங்க. அப்படிப்பட்ட செவிலி செவிலித்தாய் நல்லபடியாக அந்த குழந்தை அருள் என்னும் அந்த குழந்தையை வளர்க்கணும்னா அவங்களுக்கு பொருள் வேணுங்க. அவங்க செல்வ செவிலித்தாயாக இருக்கணும், அவங்களுக்கு பொருள் வேணுங்க. அப்படி பொருள் இருந்தால் தான் அந்த அருளை வளர்க்க முடியும். அந்த அருளை வளர்த்தாதான் நான் அன்பினால் பிறந்த அந்த குழந்தைக்கு ஏதாவது பயன் உண்டு. அதனால் நீங்கள் பொருள் ஈட்டுங்கள், அந்த பொருள் மூலமாக அருள் செய்யுங்கள். அதுதான் உங்களுடைய அன்பு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெகுமதி அல்லது சன்மானம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அற்புதமான குறளுங்க. அருள் என்னும் அன்பு ஈனும் பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம் ரிஷி தலைவலியை கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.